இந்த ஜோசியம் கூட இவர் சொல்லும்போது நான் ஜோசியத்தை பற்றி எப்போவுமே என்னுடைய நண்பர் ஒருத்தர் கூட சொல்லுவார், எனக்கு தெரியும் அவர் பெரிய கெட்டிக்காரர் இல்லைன்னு, ஆனால் ஜோசியம் தான் தொழிலை வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ நான் ஒரு நாள் கேட்டேன், எப்படி ஜோசியத்தை வச்சுட்டா காலம் தள்ளிட்டு இருக்க எப்படி?
அது நான் சொல்லிடுறேன், அதை நான் சொல்லிடுறேன். அதை நான் பொறுத்து
அது ஒரு பெரிய மேட்டர் இல்லைன்னா அப்படின்னு. இல்லை இல்லை எப்படி சொல்கிறேன் அண்ணா, பொதுவாக ஒரு வீட்டில் ஒரு மனுஷனுக்கு என்ன கஷ்டம் இருக்கும்? பொதுவாக ஒரு வீட்டில் என்ன கஷ்டம் இருக்கும்?
ஏனா தானே பற்றி.
ஏன் வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்க பொண்ணுங்க, அது ஒரு கஷ்டம். அப்புறம் பையனுக்கு வேலை கிடைக்காம இருக்குது, அது ஒரு கஷ்டம். அப்புறம் வீட்டில் இருக்கிறவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அது ஒரு கஷ்டம். இல்லை கடன் இருக்கும், அது ஒரு கஷ்டம். போதுன்னு இப்போ என்கிட்ட வர்றாங்க, வந்து துணி ஜாதகத்தை நீட்டுவாங்க. நான் எடுத்து பார்த்துட்டு, பொண்ணு அதாங்க எப்போ கல்யாணம் ஆகுன்னு தெரியலிங்க, அதுக்காக தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதான் அதான் தெரியுது தெரியுது, பையன் எப்போ வேலை கிடைக்குன்னே தெரியல, அது வருது வருது அப்படின்னு இப்படி அவங்ககிட்டயே வாங்கிடுவேனே எல்லாத்தையும், அதை வச்சுக்கிட்டு தான் நான் காலம் தள்ளிட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. இப்படி கணக்கு தப்பு தப்பாக சொல்கிற ஜோசிக்காரங்க இருக்காங்க.
Tanvi boutique, queen of handlooms, இப்போது சென்னை, காரைக்குடி மற்றும் மதுரையில்.